ஹலோ மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி நேற்று வரை கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த காவேரிப்பட்டினம் சண்முக செட்டி தெரு போயர் தெருவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் கோவிலுக்கு பௌர்ணமி பூஜை தான் இன்றைக்கி. பௌர்ணமி அலங்காரம், பௌர்ணமி பூஜை. இதே மாதிரி தான் பார்க்க பார்த்து கும்பிடுவார்கள். அன்னதானம் பண்ணிட்டு நல்லா இருக்கு. அம்மனுடைய தீபாராதனை பார்த்து அம்மனுடைய அருளை பெற்றுக் கொள்ளுங்கள். வாங்க வீடியோ போகலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
அப்படி சொல்லுங்க. ஓம் ஜோதியாகும்.
ஓம் ஜோதியாகும்.
ஓம் சக்தியே காத்தாயி அயனாய வித்தின் மகவே வாழையே கன்னியே நங்கையே தீயன மலர்ந்திடு தீயே தூர்த்திடு பிரச்சனை யாவையும் தாயிரின பயிரின காப்பு வழங்கிடு.
ஓம் சக்தியே காத்தாயி அயனாய வித்தின் மகவே மாலே கன்னியே நங்கையே தீயன மலர்ந்திடு. தீயே தூர்த்திடு. பிரச்சனை யாவையும் தீயன பயிரென காப்பு வழங்கிடு.
ஓம் அருவங்களை போற்றி உருவங்களை போற்றி அரு உருவங்களை போற்றி உருவ அருவங்களை போற்றி வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே உமை வாழ்த்தி வணங்குகிறேன்.
ஓம் அருவங்களை போற்றி உருவங்களை போற்றி அரு உருவங்களை போற்றி உருவ அருவங்களை போற்றி வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் உண்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே வாழ்த்தி வணங்குகிறேன்.
ஏனோவாகி இன்னல் பல்லாற்றானும் உழல்பவருக்கு நானாகிய அடியேன் நலம் வேண்டுகிறேன்.
ஏனோவாகி இன்னல் பல்லாற்றானும் உழல்பவருக்கு நானாகிய அடியேன் நலம் வேண்டுகிறேன்.
தானாகவே தர தருகின்ற கொடுமை மிகு துயரம் எல்லாம் வீணாகி விலகி ஓடி ஒளியட்டும்.
தானாகவே தர தருகின்ற கொடுமை மிகு துயரம் எல்லாம் வீணாகி விலகி ஓடி ஒளியட்டும்.
ஓம் நசி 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 ஓம் சிவ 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 ஓம் வசி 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 ஓம் அம்மையப்பன்களை போற்றி.
ஓம் நசி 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 நசி. ஓம் சிவ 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 சிவ. ஓம் வசி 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 வசி. ஓம் அம்மையப்பன்களே போற்றி.
அன்பு.
கற்பூரம், வெற்றிலை, பாக்கு, பழம் தேங்காய், பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்து ஏற்றிடுக, ஏற்றிடுக, ஏற்றிடுக.
வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்தேன். ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக. அனைத்தையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக.
அனைத்தையும் காத்திடுக, காத்திடுக, காத்திடுக.
அருள் செலுத்திடுக அருள் செலுத்திடுக அருள் செலுத்திடுக.
அருள் செலுத்துக, அருள் செலுத்துக, அருள் செலுத்துக.
எங்கும் நலம் விளைக.
எங்கும் நலம் விளைக.
நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே.
நான் மறையே, நான் முறையே, நான் நெறியே, நான் வேதமே.
வாழ்கவும் வளர்கவும் வலியுறுகவும் ஒளி உருகவும் யாவும் நன்மையாகட்டும்.
வாழ்கவும் வளர்கவும் வலியுறுகவும் மொழியுருகவும் யாவும் நன்மையாகட்டும்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
சக்தியே காத்தாயி அயனாய வித்தின் மகவே மாலையே கன்னியே நங்கையே தீயன வளர்ந்திடு தீயே கூற்றுடு உயிரின பயிரின வித்தின் மகவே மாலையே கன்னியே வளர்ந்திடு.
சக்தியே, காத்தாயி, அயனாய, வித்தின் மகவே, மாலையே, கன்னியே, நங்கையே, தீயன வளர்ந்திடு. தீயே கூற்று உயிரென அயனாய வித்தின் மகவே மாலையே தீயன வளர்ந்திடு.
தீயே கூற்றுடு பிரச்சனை யாவையும் தாயே என்னோடு உயிரின பயிரின காப்பு வழங்கிடு.
தீயே கூற்றிடு. பிரச்சனை யாவையும் தாயே உன்னோடு உயிரென பயிரென காப்பு வழங்கிடு.
ஓம் பசிய தலைமாலை பூண்டு ஈசனை காப்பவளே தீமைகளை தீக்கும் குருதி பலி விருப்பத்தாலே அன்னையே சக்தியே மருதகாளியே அருவகாளியே உருவகாளியே பூங்காவனத்தாலே அக்னிகாளியே வாசத்தாலே திருக்கையை ஆளாக்கி ஆளாக்கி எட்டாக்கி பதினாறாக்கி இரண்டாக்கிலும்
ஓம் பசிய கலைமான் கொண்டு ஈசன் தீமைகளை தீர்க்கும் உறுதிபலி விருப்பத்தாலே. அன்னையே, சக்தியே, மருதகாளியே, பருவகாளியே, உருவகாளியே, பூங்காவனத்தாலே, அக்னிகாளியே, திருக்கையை ஆளாக்கி ஆளாக்கி எட்டாக்கி பதினாறாக்கி முப்பத்தி ரெண்டாக்கிலும்
அப்படி
கோலமயிலே அமர்வளே முக்கண்ணனே கட்டழகியே தடை உடைத்திடு வெற்றி வழங்கிடு தடை
கோலமயிலே சிங்கமகளே முக்கண்ணனே கட்டழகியே தடை ஒழித்திடு வெற்றி வழங்கிடு
சாமி.
உடைத்திடு வெற்றி வழங்கிடு.
தடை ஒழித்திடு வெற்றி வழங்கிடு.
வித்தைகளை நிர்மூலமாக்கிடுக.
வித்தைகளை தாயே நீயே தீயாக அருளிடுக.
நீயே தீயாக அருளிடுக. எங்களை துன்புறுத்துவனவற்றை சிறப்பற்றவனாக்கிடுக.
எங்களை துன்புறுத்துவனவற்றை சிறப்பற்றவனாக்கிடுக.
திருநாடு இரவல்லாருக்கு கடமனில் கட்டி புகழ்வார் கடவுள் வீரட்டனாரே கொண்டு வந்து குழாவு நின்று மன்று நூல் ஆடி நின்றாய் போற்றி என்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. ஓம் ஓம் தீர்ப்பணன். ஓம் மகாதேவாய நமக. திரியம்பகாய நமக.
திருலோகநாதாய நமக. ஓம் கணதக்ஷாய நமக. மகாகணாதிபதயே நமக. ஓம் சிவபரன்றின் சேயே போற்றி. சிவகாமி தாய்தன் செல்வா போற்றி. சித்தி புத்திகள் மணாலா போற்றி. திருதுவை என்றும் கலசம் போற்றி. ஆண் புருணை அரசை போற்றி. தன்புரணை தாயே போற்றி போற்றி. ஓம் தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தில் நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி. சீர்கார் பெருந்திரனும் தேவன் அடி போற்றி. ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. ஓம் முத்திரை துதித்தோல் போற்றி. கரும்புரிய சிலை போற்றி. கவனிக்கு பாசிறந்த கலசம் போற்றி. என்றெனக்கு ஆரம்பமானாய் போற்றி போற்றி. அருள்மிகு தண்டுமார் அம்பிகை பொற்பாதங்கள் போற்றி போற்றி. அம்பல மனசார தியானம் பண்ணி வேண்டிக்கோங்க. ஒளிவளர் விளக்கே உளபிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. வெளிவளர் தெய்வ திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கா முத்துகந்தாயே தொண்டனே விளம்புமார் விளம்பே. ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை நீங்காத பத்தை நிறத்தை உடையவள். ஆங்காரியாகி ஐவரை பெட்டிட்டு ரீங்காரத்துள்ளே இனிது இருந்தாலே. ஆறு தடந்தோள் வாழ்க அருமுகம் வாழ்க வெற்பை ஊருசே தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மண்ணின் வாழ்க சேவல் தன்னங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். இனமொழி பேசும் முகம் ஒன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறுபடையான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அரோகரா சக்திவேல் முருகனுக்கு, கார்த்திகை வாழனுக்கு அரோகரா. ஓம் சரமங்க சுவாமி கும்பிட்டுக்கோங்க. ஓம் சரமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோ நமஸ்துதே. ஓம் யோவாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜவான் வசுமான் பவதி சந்திரமவா வா புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் வசுமான் பவதி ஏவம் வேதா யோ வாம் ஆயுதனம் வேதா ஆயுதனவாம் பவதி. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தோர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. தனம் தானியம் பசு பசுபுத்திர வாக்கியம் தீர்க்கமாயுஷு ஆயுஷ்மான் பவ. திருச்சிற்றம்பலம். எடுத்துக்கோங்க.
இப்படிதான் அழகாக இருக்குது. பூவெல்லாம் வச்சு நல்லா இருக்கிறது.
பூண்டு அட்ஜஸ்ட் பண்ணி தின்னு மூணு பேரா தடகெல்லாம் ஆடக்கூடாது. நீ செல்றா உண்டா வாடி பின்னடா செல்ற தின்னு
எல்லாம் சோறே கொண்டாண்டீங்களா? சாம்பார் ஒருத்தர் எடுத்துனாங்க, பொரியல் ஒருத்தர்.
சாம்பார் தாரா கண்ணா.
அப்புறம் நீ கோச்சு கூடாதுமா எடுக்கலன்னா.
ஏய் பொரியல் பேசல கூட போனுங்களா தேவா? அப்படியே இருந்தாமா
ஏ.
கும்முனாடுறா.
நான் இங்க உட்காந்து போன் போடுறேன் உங்களுக்கு. சாப்பாடு போடுறாங்க வாங்க. சோறு சோறு
ஒரு நாள் போன் போடுறாங்க.
இந்து வர மாதிரி இருந்தா யாராச்சும்
போறா போறா எட்டு நேரம் போறா.
சொல்லுங்க. ஓம் ஓம். அரோகரா சக்திவேல் முருகனுக்கு, கார்த்திகை வாழனுக்கு அரோகரா. ஓம் சரமங்க சாமி கும்பிட்டுக்கோங்க. ஓம் சரமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோ நமஸ்துதே. ஓம் யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜவான் வசுமான் பவதி சந்திரமவா வா புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் வசுமான் பவதி ஏவம் வேதா யோ வாம் ஆயுதனம் வேதா ஆயுதனவாம் பவதி. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தோர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. தனம் தானியம் பசு பசுபுத்திர வாக்கியம் தீர்க்கமாயுஷு ஆயுஷ்மான் பவ. திருச்சிற்றம்பலம். எடுத்துக்கோங்க.